Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி வந்து நம்ம சுவையான வத்த குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு வந்து நான் இன்றைக்கி ஒரு கடாய் எடுத்துக்கிட்டு அந்த கடாயில் வந்து நாலு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு எண்ணெய் நல்லா சூடாயிட்ட பின்னாடி ஒரு அரை டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, இது எல்லாத்தையும் நல்லா போட்டுக்கிட்டு ஒரு மூணு காஞ்ச மிளகாய் இதையும் நல்லா போட்டுட்டு நல்லா வதக்கிக்கிறலாம். அதோட ரெண்டு கொத்து கருவேப்பிலை, நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இந்த குழம்புக்கு வந்து நல்லா மனம் கொடுக்கும் இந்த கருவேப்பிலை தான். அதோட கண்டிப்பாக இந்த கருவேப்பிலையை போட்டுட்ட பின்னாடி ஒரு பதினஞ்சு பூண்டு பற்கள், இதை வந்து நான் வந்து ஒரு பத்து பூண்டை வந்து குட்டி குட்டியாக நறுக்கிட்டு ஒரு அஞ்சை மட்டும் முழுசாக போட்டுக்கிட்டு, ஏன்னா குட்டி பசங்கள்லாம் இதை வந்து அவாய்ட் பண்ணுறாங்க பூண்டு முழுசாக இருந்துச்சுன்னா, அதனால தான். அதோட அதே மாதிரி சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு எடுத்துக்கிட்டு சின்ன வெங்காயத்தையும் ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை குட்டியாக நறுக்கி போட்டுக்கிட்டு மொத்தம் அஞ்சு அஞ்சு சின்ன வெங்காயத்தை அப்படியே போட்டுக்கிட்டு இது நல்லா ரெண்டும் சேர்ந்து கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கரலாம். நல்லா வதங்கட்டும். இதுக்கு வந்து ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டால் சீக்கிரம் வதங்கிரும். அதோட இது நல்லா வதக்கி விட்டுக்கிட்ட பின்னாடி இன்றைக்கி வந்து நான் வந்து இதுக்கு புளிப்புக்கு வந்து தக்காளி மூணு தக்காளி எடுத்துருக்கிறேன். மூணு தக்காளி பழத்தை வந்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாம். பேஸ்ட் மாதிரி அரைச்சி இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா தக்காளி வந்து முழுசாக நம்ம கட் பண்ணி குட்டியாக போட்டோம்னா அந்த குழம்புல வந்து தனியாக தக்காளி தெரியும். அதனால் இப்படி அரைச்சி ஊற்றிக்கிட்டோம்னா குழம்பும் நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கு டேஸ்ட் வைஸும் சூப்பராக இருக்கும். இது மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். இது நல்லா வந்து பச்சை வடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்ட பின்னாடி இதுக்கு வந்து ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒன்றரை டீஸ்பூன் காரப்பொடி, வெறும் chilli powder, அது அதோட வந்து ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், இது எல்லாத்தையும் நல்லா போட்டுட்டு நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கிறலாம். இது நல்லா வதங்கட்டும். இது கொஞ்சம் ஃப்ளேம் வந்து கம்மி பண்ணிகிட்டே வதக்கிக்கோங்க. ஏன்னா ஹை ஃப்ளேமாக இருந்துச்சுன்னா இது வந்து இந்த மசாலா தீஞ்சது மாதிரி வாசம் வர ஆரம்பிச்சிடும். அதனால தான் கண்டிப்பாக இதை வந்து ஃபுல் ஃப்ளேம் வச்சிடாதீங்க. இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு புளி தண்ணி, புளி வந்து ஒரு சின்ன லெமன் சைஸ் புளி வந்து நல்லா கரைச்சி வச்சுக்கிட்டேன். ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த புளி வந்து இந்த தண்ணியில் போட்டு வச்சுட்டு இதை வந்து நல்லா வந்து ஃபில்டர் பண்ணி நல்லா இதில் ஊற்றிக்கிறலாம். ஊற்றிட்டு இப்போ இந்த இந்த டைமில் நம்மளுக்கு உப்பு ஏதாவது தேவைன்னா பார்த்துக்கோங்க. இப்போ குழம்புக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அதை பார்த்து ஊற்றிக்கோங்க. இந்த குழம்பு வந்து ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்ப கட்டியாக இருக்கக்கூடாது. நல்லா வந்து போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கிற மாதிரி பார்த்து கொடுத்துக்கோங்க. அதோட இதுக்கு உப்பு கொஞ்சம் கம்மியான மாதிரி இருந்துச்சு. அதோட உப்பு போட்டு பார்த்துட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வச்சிடணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு எடுத்தோம்னா நம்மளுக்கே தெரியும் அந்த எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும் நமக்கே தெரிஞ்சிருச்சு பார்த்தீங்களா? எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. அதோட நம்ம வந்து இந்த இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஒரு சின்ன பேனில் வந்து ஒரு டீஸ்பூன் எண்ணெயை விட்டுட்டு நம்ம கைப்பிடி அளவுக்கு வந்து சுண்டை வத்தல் அதை வந்து நல்லா வதக்கிட்டு அதை நல்லா வதக்கிட்டு இந்த குழம்புல சேர்த்துக்க வேண்டியது தான். அவ்வளோதாங்க, நம்ம வத்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு.